ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மல்லாட்டை செடிக்கு மொத மருந்து அடிக்க போகிறோம். அது ரொம்ப புழு அதிகமாக இருக்கிறதுனால நல்லா இலையெல்லாம் நல்லா சாப்பிட்டுது. அதனால் இப்போ மொத மருந்து அடிக்கலான்ட்டு மருந்து கலந்துக்கிட்டு இருக்கோம். அது பாருங்கள், இப்போ கொட்டுறது அந்த இதுக்கு பூஞ்சான மருந்து, ஃபங்கைஸ் மருந்து அது கொட்டி கலந்துக்கிட்டு இருக்கோம். அதை பாருங்கள், எல்லாம் ஒன்றா கொட்டி கலந்து அடிக்க வேண்டியதான் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து போரான், அந்த செடியோட ஊட்டத்துக்கும் அந்த பூ நல்லா எடுக்கிறதுக்காக. அது பவுட்ரு மருந்தை தனியாக கொட்டி கலக்கணும். அதனால் பவுட்ரு மருந்துக்கு ஒரு வாளி, லிக்விட் மருந்துக்கு ஒரு வாளி அப்படி வச்சு கலந்துப்போம். ஒன்றா கலந்தோன்னா கட்டி கட்டி ஆகிடும். அதை பாருங்கள், அது பவுட்ரு மட்டும் தனியாக கொட்டி நல்லா குச்சை வச்சு நல்லா கலந்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். அதுக்கப்புறம் அது லிக்விட் மருந்தை தனியாக கொட்டி கலக்கணும். ஒன்றா கொட்டினா அது அடியில் செட் ஆகிடும், அப்படியே படிஞ்சு அடியில் செட் ஆகிடும். இது வந்து அந்த புழு பூச்சிக்கான பூச்சிக்கொல்லி. இந்த மருந்து வந்து செடிக்கு ஊட்டச்சத்துக்கானது. புழு பூச்சிக்கான மருந்தை ஊற்றி கலந்துகிட்ருக்கோம். இதை அப்படியே ஊற்றி கலந்து இது ஃபுல்லாக க்ளவுஸ் போட்டு தான் கலக்கணும். என் தம்பி தான் கலக்கிறான். க்ளவுஸ் போட்டு கலக்கினா அவன் கேட்க மாட்றான், அப்படியே ஊற்றி கலக்கிறான். ஆனால் ஃபுல்லாக க்ளவுஸ், கையில் க்ளவுஸ் போட்டிருக்கணும், மாஸ்க் போட்டு தான் அடிக்கணும். பாருங்கள், அதை ஊற்றி கலந்து அதுக்கப்புறம் தான் அந்த மருந்தையும் கலந்து ஒன்றா கலக்கிக்கணும். இந்த அளவுக்கு பவராக ஊற்றி அடித்தா தான் புழுவும் சாவும், நல்லா பூ எடுக்கிறதும் நல்லா பூ எடுக்க ஆரம்பிக்கும். இலையெல்லாம் நல்லா புது இலையாக வந்து பூ எடுக்க ஆரம்பிக்கும். புழு இருந்ததுன்னா ஃபுல் இலையும் சாப்பிட்ரும், சாப்பிட்டு வெறும் தண்டு மட்டும்தான் இருக்கும். அதனால் பூ எடுக்கிறதுக்கு குறையும், நமக்கு மகசூல் இது பண்ணும். அதனால தான் மருந்து அடிக்கிறது. இந்த அளவுக்கு நம்ம இது பண்ணி ஸ்டெப் எடுத்து அடித்தா மட்டும்தான் நம்ம நல்ல ஈல்டு கிடைக்கும். இது ஃபஸ்ட்டு மருந்து இப்போ அடிச்சிட்ருக்கோம். அதை அடிக்கிறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு மருந்து அடிச்சிட்ருக்கோம். இதை மாதிரி 2-3 ஐட்டம் அடிக்கணும். அதெல்லாம் 4 ஐட்டம் அப்படி அடிக்கிறாங்க. நம்ம 3 ஐட்டம் அடித்தாலே போதுமானது. மருந்து நல்லா புழு பூச்சி கண்ட்ரோல் ஆகி நல்ல ஈல்டு கிடைக்கும். நல்லா ஸ்ப்ரே வந்து நல்லா நனைச்சி அடிக்கிறோம். ஏன்னா அடுத்து மழை இருக்குன்றாங்க, இது பண்ணலாம். அதனால் கொஞ்சம் நனைச்சி அடிச்சுப்போம். பூச்சி அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் நனைச்சி அடிக்கிறோம். லேசாக பட்டாலே போதும், லேசாக பட்டாலே போதும், நல்லா கேட்கும் மருந்து. விவசாயத்தில் மட்டும் ரொம்ப கஷ்டமான வேலை எதுன்னு சொன்னால் இந்த மருந்து அடிக்கிற வேலை தான். ஏன்னா மருந்தடிக்கும்போது காற்றுல மூஞ்சில் படும், கண்ணில் படும், நம்ம மூச்சு இழுக்கும்போது மூச்சில் உள்ளே போகும். ரொம்ப ரொம்ப கஷ்டமானது. நானே பின்னாடி திரும்பி அடிச்சிட்ருக்கேன் பாருங்கள். காற்று வாட்டத்துக்கு மேலே படாத அளவுக்கு தான் நானும் அடிக்கிறேன். அப்பயும் எப்படியாவது பட்டுரும்.
அது இந்த மருந்து அடிக்கிறது ரொம்ப கொஞ்சம் சிரமமான வேலை. இந்த செடி இந்த அளவு இருக்கும்போதே நம்ம அடிக்க முடியாது. இன்னும் வளர்ந்ததுக்கப்புறம் உள்ளே பூச்சி இருக்குமா, பாம்பு இருக்குமா, ஏது இருக்கும் என்னானே தெரியாது. ஆனால் நம்ம வந்து அடித்து தான் ஆகணும், அது செஞ்சு தான் ஆகணும். கேனில் மருந்து தீர்ந்துருச்சு, நான் அதை திரும்பி போய் மருந்து எடுக்கிறதுக்கு போயிட்டுருக்கேன். மருந்து அடிக்கிற கேனும் 16 லிட்டர் can. முதுகில் ஃபுல்லாக இழுத்துக்கிட்டு வெட்டுது பாருங்கள். ரெண்டு தோள்பட்டையும் நல்லா இது பண்ண ஆரம்பிச்சிடும், வலிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு 15 கேன்லாம் அடிக்கிறோன்னா சுத்தமாக ரொம்ப டயர்டாகிடும். ஆளை வச்சு அடிச்சிடும்னு பார்த்தா ஆளுங்களாம் ஒன்றும் கிடைக்க மாட்றாங்க. அதனால் நம்மளே அடிச்சிடுறது. காற்று வாட்டத்துக்கு பின்னாடி நின்று தான் அடிச்சிட்ருக்கேன், அப்படியே மேலே படாத அளவுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செய்யறத வந்து இது பண்ணுறவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அது விவசாயிங்களுக்கு கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. அதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.